முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. பிரணவ சக்திமிகு அரங்கனே, பிரணவ குடில் படைத்த தேசிகனே, சரவண சுடரேற்றி உலகோர் எல்லாம் சர்க்குருவாய் உன் வழியில் ஞானம் தேறி வர அருளுகின்ற அருளுகின்ற அரங்கனே ஆறுமுக ஞானியே ஐயனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது சால் திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தன்னிலே அரங்கன் சக்தி பெருகவே தணிகாசலன் யானும் ஆற்றலாக இறங்கி அண்ணலுக்கு அனுதினம் சக்தி ஊட்டி வருகின்றேன். அமுது வழியும் அரங்கனுக்கு தரக்கூடிய அனைத்து சூட்சும சக்திகள் வழியும் ஆறுமுகன் யானே ஆற்றல் கூட்டுகின்றேன். அற்புதம் பட அரங்கன் வழி ஏற்று அகிலத்தார் ஞானம் பயின்று வந்தால் வரமென இந்த கலியுகத்தில் வல்லமை மிக்க ஞானிகள் படை பெருகி பெருகியே உலகம் ஞான லோகமாக பிரணவ சக்தி கொண்ட தர்ம லோகமாக சரவண ஜோதி ஆளுகின்ற சத்திய ஜோதி அமைப்பின் களமாக மாற்றம் கண்டு கண்டுமே உலகம் ஞான ஆட்சி பெறும். கலியுகம் ஞானசித்தர் காலமாக யுகமாக மாறி அழியாமை பெற்ற மக்கள் மூலம் ஆளுமை பெறும். அறிவித்த ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.